அந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க்ல என்ன ஆச்சு?
அவர் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பம்பில் பிரச்சனை, புகைன்றது வந்து ரொம்ப பிளாக்காக வர்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜினில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பதினஞ்சு ரூபான்னு நீங்கள் அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டாலுமே இவரால் இவர் வந்து குறைஞ்சது மூணு லட்ச ரூபாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம வழக்குடைய ஹெச்பி பங்க்கில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கொடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா,
ஹெச்பிங்கிறது ஒரு பெரிய கம்பெனி. அவங்க வந்து உங்களை ஏதாவது மிரட்டுறதோ திட்டுறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களா?
வழக்கமாக வந்து ஒரு வழக்கு நடத்துகிற வழக்கறிஞருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் வர செய்யும், வரதான் சகஜம்தான்.
மக்களே, இவ்வளோ நேரம் வக்கீல் சார் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அடுத்த தடவை நீங்கள் வந்து வண்டிக்கு வந்து பெட்ரோலோ இல்லை டீசலோ போட போகிறீங்க அப்படின்னா நம்ம பெட்ரோல் பம்பில் போய் நம்ம வண்டிக்கு பெட்ரோல் டீசல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அப்படி போடுற பெட்ரோல் டீசல்லாம் உண்மையிலேயே தரமானது தானா, சரியான அளவில் தான் பெட்ரோல் diesel போடுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம போட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு நம்பிக்கையில் ஹெச்பி பெட்ரோல் பங்க்கில் போய் தன்னோட வண்டிக்கு diesel போட்டு அதனால் பாதிக்கப்பட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு பெற்றிருக்காரு ஒருத்தர். ஸோ அவருக்கு அந்த பெட்ரோல் பங்க்கில் என்ன நடந்துச்சு, அவர் வண்டிக்கு என்ன ஆச்சு, அவ்வளோ பெரிய கம்பெனி எதிர்த்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி வாங்கினாரு அப்படிங்கிறத பற்றியும், இனி நீங்கள் அடுத்த தடவை பெட்ரோல் பம்பில் போய் பெட்ரோல் diesel போடுறீங்க அப்படின்னா அந்த பெட்ரோல் பம்பில் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்ட வெங்கடேசன் சார்ட்டையும் அவருக்கு சாதகமாக வாதாடி கேஸை ஜெயிச்சு கொடுத்த வழக்கறிஞர் திரு ஜான்சன் சார்ட்டையும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம எல்லாத்தையும் கேட்குற ஒரு விஷயந்தான், நீங்கள் பாதிக்கப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை, நீங்கள் கேஸில் ஜெயித்த ஒரு விஷயத்தை எங்கள் சேனல் நாட்டு நடப்பு சேனலில் வந்து சொல்லணும்னு சொல்லி எதனால் தோணுச்சு?
இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து மக்களுக்கு தெரியணும்ல. இப்போ என்னை மாதிரி யாரும் அடுத்து வந்து யாரும் பாதிக்கப்படக்கூடாதுல்ல. அந்த விஷயத்துக்காண்டி உங்கள் சேனலுக்கு வந்துக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. ஓகே சார், நீங்கள் தான் அவருக்கு சாதகமாக வாதாடி அவர் தரப்பில் வாதாடி கேஸை ஜெயிச்சு கொடுத்துருக்கீங்க அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு எதிராக. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து போகலாம். அந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க்கில் என்ன ஆச்சு, என்ன அவருக்கு நஷ்டமாச்சு, என் அவர் வண்டிக்கு என்ன ஆச்சு?
அதாவது சார் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எனக்கு கிளைண்ட்டு கிடையாது, இவர் என்னோட நண்பர், சரிங்களா?
ம் ம்
இவர் வந்து ஒரு ஐடி செக்டாரில் டீ போர்டு ஃபோர் வீலர் வச்சு அங்கே வந்து வாடகைக்கு விட்டு இது பண்ணுறாரு.
ம் ம் ம்
ரெகுலராக ரொட்டீனாக இந்த செம்மஞ்சேரியில் ஹெச்பி பங்க் ஒன்று இருக்குது, அங்கே தான் வந்து இவர் diesel ஃபில் பண்ணுறாரு.
ஆ ஆ காருக்கு
ஆமாம், காருக்கு ஃபில் பண்ணுறாரு. இது வந்து டியூரேஷன் பார்த்தீங்கன்னா இவர் வருஷத்துக்கு மேலே வந்து ரெகுலராக அங்கே தான் பண்ணுறாரு.
ரெகுலர் கஸ்டமர் அந்த பெட்ரோல் பம்பில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபா diesel வந்து அந்த பங்க்கில் வந்து நிரப்புவார். இப்படி ரொட்டீனாக பண்ணும்போது இவருடைய காரில் பார்த்தீங்கன்னா சம் ப்ராப்ளம்ஸ் வருது. அப்புறம் இது என்ன அப்படின்னு சொல்லி மெக்கானிக்கிட்ட போய் அவர் செக் பண்ணும்போது தான் தெரிய வருது, இந்த மாதிரி டென்சிட்டி லெவல் கம்மியாக இருக்க diesel ஆர் பெட்ரோல் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது தான் இந்த பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி மெக்கானிக் சொல்கிறாங்க. அப்புறம் அவர் சர்வீஸ் பண்ணுறாரு, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்திங் வந்து அவர் செலவு பண்ணுறாரு, செலவு பண்ணி வச்சுருக்காரு. இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்ச பின்னாடி தான் இந்த பில்ஸை வந்து செக் பண்ணும்போது டென்சிட்டி வந்து கம்மியாக இருக்குது. ஒரு வருஷமாக வந்து அவங்க அந்த பங்க்ல இருந்து போட்ட diesel வந்து டென்சிட்டி லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தகவல் தெரிய வருது.
கலப்பட diesel போட்டதுனால அவர் வண்டிக்கு என்ன ஆச்சு?
அவர் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பம்பில் பிரச்சனை, புகைன்றது வந்து ரொம்ப பிளாக்காக வர்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜினில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா?
மைலேஜும் கம்மியாக தான் கொடுத்துருக்குன்னு சொன்னீங்க.
மைலேஜும் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் வந்து இந்த டென்சிட்டி கம்மியான டீசலை பயன்படுத்துனதுனால இவருக்கு ஷார்ட்டேஜ்.
இருபதாயிரம் கிலோமீட்டர் ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு.
இரு ஆமாம் ஆமாம்.
ம் ம்
இப்போது ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பதினஞ்சு ரூபான்னு நீங்கள் அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டாலுமே இவராக இவர் வந்து குறைஞ்சது மூணு லட்ச ரூபாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு.
ஆமாம், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். கமர்ஷியல் வண்டி வச்சுருக்கவங்களாம் மைலேஜ் கணக்கில் தான் அவங்க லாபம் பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் கரெக்ட் தான். ம்.
அப்படி பார்க்க போனீங்கன்னா இவர் அதுதான் இந்த பிரச்சனைகள் வந்த பின்னாடி தான் அந்த பில்லையே இவர் பார்க்குறாரு. சரிங்களா? இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாலேஜுக்கு எப்போ தெரிய வருது அப்படின்றது தான் விஷயம். இப்போது இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் தான் டியூரேஷன். ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு ரெண்டு வருஷம்.
பாதிக்கப்பட்டதுலேருந்து ரெண்டு வருஷம் டியூரேஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு வருஷம் இருக்குது.
ம்
ஆனால் என்ன விஷயம்னா நம்மளோட நாலேஜுக்கு எப்போ வருது அப் அதிலேருந்து கணக்கு எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஃபைல் பண்ண முடியும்.
ம் அதில் வந்து கணக்கு எடுத்துப்பாங்க.
ஒரு கன்சியூமராக நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு தகவல் சொல்கிறாரு, இந்த மாதிரி விஷயம் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நான் என்ன செஞ்சேன்னா ஃபஸ்ட்டு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணேன். யார் யாருக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்குக்கும் அவங்களுக்கு diesel பெட்ரோல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஹெச்பி ஜோனல் மேனேஜருக்கும் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறேன். நோட்டீஸை வந்து ரெண்டு பேருமே ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு ப்ராப்பர் டியூரேஷனில் அவங்க எனக்கு ரிப்ளை கொடுக்கல. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரி வரவங்க போகிறவங்க இந்த மாதிரி நோட்டீஸ் விடுவாங்க, அவங்க கேஸ் எதுவும் ஃபைல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க ரிப்ளைவே கொடுக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த கேஸை நாங்கள் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறோம், செங்கல்பட்டு கன்சியூமர் கோர்ட்டில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் செங்கல்பட்டு கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஃபைல் பண்ணும்போது தான் அதுக்கு அடுத்து கோர்ட்லேருந்து சம்மன் வந்து அந்த பார்ட்டிங்களுக்கு போன பின்னாடி அவசர அவசரமாக எங்களுக்கு வந்து ஒரு ஃபார்மல் ரிப்ளை கொடுக்குறாங்க. எங்கள் பங்க்கில் வந்து நல்ல diesel தான் கொடுக்குறோம், நீங்கள் வந்து பணம் அபகரிக்கணுன்ற நோக்கத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணிடுறீங்கன்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு உண்டான பாணியில் ஒரு ஃபார்மல் ரிப்ளை நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஒரு பத்து மாதத்துலேயே முடிஞ்சிருச்சுங்க. இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம ஃபைல் பண்ணுறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த கன்சியூமர் கேஸுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் டியூரேஷனுக்குள்ளே மேக்ஸிமம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி பார்க்க போனால் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ஹியரிங் வந்துடும் ஹியரிங் வந்துடும். அப்புறம் இந்த opposite party one and two அவங்களும் அப்பியர் ஆனாங்க. எல்லாம் பண்ணும்போது
ஒவ்வொரு ஹியரிங்க்குமே பாதிக்கப்பட்டவரும் கோர்ட்டில் வந்து ஆஜராகணுமா?
தேவையில்லை தேவையில்லை வேண்டாம் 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 வேண்டாம்.
ஒரு ஹியரிங் கூட ஆஜராக தேவையில்லை, எல்லாம் வக்கீலே பார்த்துப்பாங்களா? ஓ, மக்களே வந்து கன்சியூமர் கேஸ்னாலே எனக்கு கோர்ட்டு கேஸ்னு வருஷ கணக்காக அலையணும், நம்ம வேலையை வெட்டி விட்டுலாம் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க வேணாம். நீங்கள் கன்சியூமர் கேஸ் போட்டு வக்கீல்கிட்ட நம்பகமான வக்கீலாக இருந்தாருன்னா அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும்னு அவசியமே இல்லை, எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம்.
அதாவது என்னென்னா பார்த்தீங்கன்னா பார்ட்டி வந்து நேரடியாக ஆஜராகணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு தான் நம்ம அட்வொகேட்ஸ் வக்காலத்து ஃபைல் பண்ணுறோம். மற்ற ப்ரொசீடிங்ஸ்லாம் அட்வொகேட்ஸே ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அந்த ஆப்போசிட் ஒன் அண்ட் டூ வந்து அவங்களுடைய பில்லு இது இது எங்கள் கம்பெனியோட பில்லு இல்லை அப்படின்னு சொல்லி அப்போஸ் பண்ணவே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மேனுவலாகவும் வந்து டென்சிட்டி வந்து இருக்குது, ஆட்டோமேட்டிக்காகவும் இருக்குது.
அதான் அப்படி அந்த டீசலோட டென்சிட்டி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அதுதான் சார் நமக்கு இப்போது மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் கண்டிப்பாக அவர் வந்து diesel வந்து போடுறாரு. அப்படின்னும் போது அவர் பில்ஸ் வாங்குறாரு இல்லைங்களா? பில்ஸில் பிரிண்டட் பில்லாக வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் தான் தெரிய வருது இந்த மாதிரி டென்சிட்டி லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு பொருளுடைய தரம் என்ன இருக்குன்னு சொல்லி பில்லு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்கோ தரம் இருக்கோ அதுதான் பில்லு பில்லாக வரும். அப்படி பார்க்க போனீங்கன்னா வந்து டென்சிட்டி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு.
டீசலுக்கு எவ்வளோ டென்சிட்டி இருக்கணும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி கேஜி எம்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் இருக்கணும். ஆனால் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து கிடையாது. Seven forty five seven forty six அப்படி தான் இருந்துச்சு.
அது diesel போடும்போதும் போடுறவருக்கும் தெரியலை.
தெரியல. அதாவது அவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்றது முக்கியம் இல்லை, அவங்க வந்து ஃபோர்ஜரியாக பண்ணி தான் பண்ணுறாங்கன்றது தான் என்னோட டிஃபென்ஸே. இந்த வழக்கில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம வழக்குடைய ஹெச்பி பங்க்கில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கொடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா டென்சிட்டி லெவல் வந்து சரியாக இருக்குது, எயிட் டுவெண்ட்டின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அன்னைக்கு அன்றைய தேதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு வெங்கடேஷ் வந்து diesel போடுறாரு.
diesel போட்டிருக்காரு.
பார்த்தீங்கன்னா பில் வந்து செவன் ஃபார்ட்டி டென்சிட்டி.
அதாவது ஹெச்பிலேருந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெட்ரோல் பம்பில், டீசலோட டென்சிட்டி எயிட் டுவெண்ட்டி இருந்திருக்கு.
ஆமாம்
ஆனால் அதே நாளில் அவர் diesel போடுறப்போ டென்சிட்டி வந்து செவன் ஃபார்ட்டி சம்திங் தான் இருந்திருக்கு.
ஆமாம் மாட்டிக்கிட்டேன்.
அதில் அவங்க மாட்டிக்கிட்டாங்களா?
ஏன்னா எப்பயுமே ஆவணங்கள் தான் வந்து பேசுவோம் நீதிமன்றத்துக்கு.
அதன்படி பார்க்க போனீங்கன்னா அவங்க அதை தான் சொல்கிறேனே, அவங்க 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 தரப்பில் வாதிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எங்களுடைய பங்குடைய பில்லு கிடையாது அப்படின்னு அவங்க சேலஞ்ச் பண்ணி அதை வந்து அவங்க நிரூபிச்சிருந்திருந்தா இந்த வழக்குல இருந்து அவங்க தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவங்களோட பில்லு இல்லை அப்படின்னு வந்து சொல்லவே கிடையாது.
சொல்லவே இல்லை. இது ஃபோர்ஜரி பில்லுன்னு சொல்லவே இல்லை.
ஆமாம், ஏன்னா அதில் தான் தெளிவாக அவங்களுடைய petrol bunk நேமோட டைமோட பிரிண்ட் ஆயில வருது.
ம் ம் ம்.
அதனால் அவங்களால இந்த வழக்குல இருந்து தப்பிக்க முடியல.
மக்களே, இவ்வளோ நேரம் வக்கீல் சார் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அடுத்த தடவை நீங்கள் வந்து வண்டிக்கு வந்து பெட்ரோலோ இல்லை டீசலோ போட போகிறீங்க அப்படின்னா, முக்கியமாக நீங்கள் பெட்ரோல் போடும்போது லிட்டரை செக் பண்ண செக் பண்ண சொல்லுவாங்க, காசை செக் பண்ண சொல்லுவாங்க. டென்சிட்டியும் ஆனில் இருக்கா, அது கரெக்டாக தான் இருக்கா, மினிமமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா அவங்கள்ட்ட பெட்ரோல் வந்து க கலப்படமான பெட்ரோலா இல்லை நல்ல பெட்ரோலா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கா கேட்கலாம். அவங்க செக் பண்ணி காட்டணும். ஸோ இந்த விஷயத்த மறக்காம அடுத்த தடவை போகும்போது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை தாராளமாக இதை நீங்கள் பண்ணிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஓபி ஒன் அண்ட் டூ வந்து அவங்க அவங்களுக்கு உண்டான பாணியில் நாங்கள் வந்து நல்ல டீசலை தான் கொடுத்தோம், இவங்க வந்து எங்களை வந்து பணம் வாங்கணும் அப்படின்ற கெட்ட எண்ணத்தில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஹெச்பிங்கிறது ஒரு பெரிய கம்பெனி.
ஆமாம்,
அவங்க வந்து உங்களை ஏதாவது மிரட்டுறதோ திட்டுறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி அந்த மாதிரி மிரட்டல்லாம் எதுவும் வரல. வழக்கமாக வந்து ஒரு வழக்கு நடத்துகிற வழக்கறிஞருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் வர செய்யும், வரதான் சகஜம்தான். ஆனால் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? ஆமாம் எங்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லி ஹியரிங்கில் ஒத்துக்கிட்டாங்களா?
இல்லை சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கில் யாருமே வந்து நான் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அவங்க அவங்கள அவங்களோட தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெட்ரோலோட டென்சிட்டி லெவல் வந்து டீசலுக்கு பிரிண்ட் ஆகி வந்துருச்சு, டீசலோட டென்சிட்டி லெவல் வந்து பெட்ரோலுக்கு பிரிண்ட் ஆயிருச்சு, இந்த பிரச்சனை தானே தவிர நாங்கள் வந்து நல்ல diesel தான் கொடுத்தோம், ஆ பிரிண்டிங் மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பாணி ஏதாவது ஒன்று சொல்லணும்ல.
நல்ல diesel தான் போட்டிருக்கோம்.
இப்போ நம்ம சொல்கிறத அவங்க அட்மிட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அப்புறம் கேஸே நடத்த வேணாமே.
இப்போ இழப்பீடு கோர்ட் வந்து எல்லா ஹியரிங் கே பார்த்து ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி எப்போ உத்தரவு போட்டாங்க?
மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்.
அதாவது டிசம்பர் இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம்
செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, உத்தரவு போட்டாங்க.
ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா பில்லில் என்ன பிரிண்ட் ஆகி வருது அப்படின்றத தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஸோ அவங்க வந்து கலப்பட டீசலை விற்றுருக்காங்க. அதனால தான் கோர்ட் வந்து நாலரை லட்ச ரூபாய் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி opposite one and two party ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கணும், இல்லை அப்படின்னா தனித்தனியாகவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான்.
நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபா இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இழப்பீடு கொடுக்க அவங்க ஹெச்பி கம்பெனி ஒத்துக்கிட்டாங்களா?
அவங்க அதுக்குண்டான முயற்சிகள் அவங்க எடுக்கல சார்.
ஆ ஆ
அதாவது எந்த வழக்குலையுமே பார்த்தீங்கன்னா அப்பீல்னு சொல்லிட்டு விஷயம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த நாலரை லட்சத்தை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. நாங்கள் வந்து கோர்ட்லேயே சேலஞ்ச் பண்ணுறோம், நாங்கள் அப்பீல் போகிறோம் அப்படின்ற இதில் இருக்காங்க. அவங்க நம்மளை எந்த விதத்துலையும் அப்ரோச்சும் பண்ண கிடையாது. அதனால் சிக்ஸ்டி டேஸ் வந்து அப்பீலுக்கு டைம் இருக்குது. இந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நமக்கு பே பண்ணிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து இபி ப்ரொசீடிங்ஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
Execution petition.
ஆமாம் ஆமாம் அதுக்குண்டான இதை போட்டோம் அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம அந்த பணத்தை வந்து வசூலிச்சுக்கலாம்.
ம் அதுக்கு வட்டியோட கொடுப்பாங்களா?
ஆமாம், nine percent nine percent interest வந்து பே பண்ணுவோம்.
வட்டியோட கொடுப்பாங்க. அறுபது நாளைக்குள்ள கொடுக்கலன்னா எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் போட்டு வட்டியோட அவங்கள்ட்ட இழப்பீடை வாங்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நீங்கள் மொத்தம் எத்தனை ஹியரிங் போயிருக்கும் இந்த கேஸ் முடிக்கிறதுக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு முப்பது ஹியரிங் ஹியரிங் ஆமாம்.
முப்பது ஹியரிங் போயிருக்கும்.
என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த வழக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக நடத்தி முடிக்கணுன்றதுனால ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ஹியரிங் போடுவாங்க. அதே போல் வழக்குகள் வந்து தேங்கி அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி ஒரு கன்சியூமராக பாதிச்சு தான் கோர்ட்டுக்கு போகிறோம். அங்கேயும் டிலே ஆகுது அப்படின்னா வந்து சஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் அதில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு வக்கீல், அதனால் அவருக்கு ஆதரவாக கேஸ் போட்டு ஜெயிச்சு வாதாடிட்டீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களுக்கே என்ன தோணும் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவரே நேராக போய் வாதாட முடியல, இல்லை ஒரு வக்கீலை வச்சு தான் நான் வாடி வாதாடிருக்காரு, அப்போ ஒவ்வொருத்தரும் வக்கீலை வச்சு போக முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை கேள்வி ஒன்று இருக்கும்ல.
இல்லை சார், ரைட்டு தான் நீங்கள் கேட்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட் ப்ரொசீடிங்ஸுன்றது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஆலமரத்தடி பஞ்சாயத்து அரச மரத்தடி பஞ்சாயத்து கிடையாது. கோர்ட்டுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது. அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து கோர்ட்டில் நம்ம வந்து வாதாடலாம். ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக யார் வேணால் எந்த வ எந்த வழக்குலையும் அவங்களே நேரடியாக ஆஜராகலாம். அதுக்குண்டான எல்லா வழிமுறைகளும் வந்து சட்டத்தில் இருக்குது. ஆனால் எப்படி அந்த ப்ரொசீடிங்ஸை ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது யாருக்கும் தெரியறதில்ல. அதனால தான் அட்வொகேட்டை வைக்கிறாங்களே தவிர மற்றபடி விஷயம் தெரிஞ்சால் எல்லாருமே அப்பியர் ஆகலாம், எல்லாருமே அவங்கவுங்க வழக்கை அவங்களே வாதாடிக்கலாம்.
பாதிக்கப்பட்டிருக்கீங்க நீங்கள், கேஸில் ஜெயிக்கவும் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் சாதாரண மக்களுக்கு உங்களை மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் நாளைக்கு வந்து கன்சூமர் உங்களை மாதிரியே உங்களை பார்த்து கன்சூமர் கேஸ் போடணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இந்த பங்க்குன்னு கிடையாது, நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம பில்லு வாங்குறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நாளைக்கு நம்ம பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா அந்த பில்லை வச்சு தான் நம்ம வந்து நஷ்ட ஈடோ இல்லை நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம வந்து கே கோர்ட்டில் போய் கேஸ் போடணும்னா பில்லு வந்து ரொம்ப மஸ்ட்டு. அப்படிங்கும்போது எந்த பொருள் வாங்கினாலும் சரி அதுக்கு உண்டான பில்லு நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு வேளை பாதிக்கப்பட்டோம்னா அதுக்கு உண்டான இழப்பீடை வந்து நம்ம வாங்கிக்க வாங்கிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களோட ஆலோசனைகளும் நீங்கள் தைரியமாக கேஸ் போட்டு பெரிய கம்பெனிக்கு எதிராக கேஸ் போட்டு அதுவும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இழப்பீடு வாங்கியிருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த வழக்கு வந்து பாதிக்கப்பட்ட பார்க்குற மக்களுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக ஒரு உந்துதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, இதே மாதிரி ஏதாவது ஒரு கன்சூமர் கேஸில் இழப்பீடு கேஸ் போட்டு இழப்பீடு வாங்கியிருக்கேன், அந்த கேஸ் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களும் நம்ம நாட்டு நடப்பு சேனலில் மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் வந்து தாராளமாக பேசலாம். அப்படி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற மெயில் ஐடிக்கோ ஃபோன் நம்பருக்கோ உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களை கூப்பிட்றோம். இனி அடுத்த ஒரு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
தம்பி, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடு.
போட்டுருவான்.
பில்லை நாளைக்கு சேர்த்து போட்டுக்கப்பா.
பில்ல நாளைக்கு போடவா? யார் நீ?
தினம் வந்து போறவன் தானப்பா.